ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே விற்பனை பதிவு, நல்ல டாப் கிளாஸான நல்ல ஷோ குவாலிட்டியான ஒரு பன்னெண்டு மாதங்கள் நல்ல பால் மயிலை காளை கன்றுங்க. நல்ல பூச்சி காளைக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு தெளிவான காளை கன்றுங்க. நல்ல ரெட்டத்தும்ல உடம்புல நல்ல ஒரு புறமாடு புறவு ஏற்றத்தில் நல்ல நல்ல முதுச்சட்டத்தோட நல்ல ஒரு பூச்சிக்காளைக்கு என்ன பூச்சிக்காளைக்கு என்னென்ன அம்சங்கள் வேணுமோ அனைத்து அம்சங்களும் கொண்ட அனைத்து அம்சங்களும் கொண்ட ஒரு செவலை காளை கன்று, சரி மயிலை காளை கன்றுங்க. நல்ல பால் மயிலை காளை கன்று, நல்ல ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவு, நாலு கால் கருப்பு, நாலு கால் கருங்காலம், நல்ல படப்படப்புலைங்க. மூஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஜான் கட்டை மூஞ்சி, நல்ல தெளிவான கன்றுங்க. அதனால் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கன்னாக வேணும், ஷோ குவாலிட்டியான கன்னாக வேணும், ஒரு தெளிவான கன்னாக வேணும், ஒரு ரெட்டத்து முள் ரெட்டத்து முள்ள ஒரு பூச்சி காளைக்கு ஏற்ற மாதிரி நான் தெளிவான கன்னாக வேணுங்க. நமக்கு தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாங்க. இந்த த இந்த கண்ணோட த தகப்பனின் புகைப்படம் உங்களுக்கு கடைசியாக வருங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த த இந்த கண்ணோட த தகப்பனின் பு புகைப்படம் வேணாலும் கடைசியாக வருங்க. அதனால் பார்க்குறவங்களும் பார்க்கலாங்க. தெளிவான கன்று, நல்ல நாலு கால் கருப்பில் நல்ல ரேஸ்க்கோ இப்போ பூச்சிக்கோ அனைத்து பொறுப்பு, நல்ல தாடகள்லையோ தாடை அருந்தாடையில் நல்ல ரெட்டத்தும் இல்லை, ஒரு நல்ல ஒரு புறமாடு ஏற்றத்தில் நல்ல ஒரு படபடப்பும் ஒரு நாகப்பாம்பு எப்படி சீருமோ அது மாதிரி நல்ல ஒரு மூஞ்சி கொம்பில் நல்ல ஒரு காதை காதை விரைச்சிக்கிட்டு நல்ல ஒரு வேகமும் அனைத்து பொறுப்பும் உண்டுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிர்ந்து நிற்கலே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க. ஒரு அந்தஸ்து எப்படி இருக்கும், அனைத்து அந்தஸ்துங்களும் கொண்டு நல்ல ஒரு பூச்சிக்காளைக்கு ஒரு பன்னெண்டு மாதங்களுக்கு கொண்ட ஒரு பூச்சிக்காளைக்கு ஏற்ற ஒரு பால் மயிலை கிடாரி கன்று, க பால் மயிலை காளை கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று. இந்த கன்று வேணுங்கும்போது தேவை செய்யணுமோ தேவை சொன்னாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த கன்று இருக்கும் போது Dheeran cattle farm, Coimbatore வந்து பவித்ரன் கிராமத்துக்கு, கோயம்புத்தூர் ப பவித்ரன் கிராமத்திற்கு நேரில் வந்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பண்ணாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் தாங்க. நமக்கு சொன்ன சொன்ன மாதிரி சுழி சுத்தம் சுழி சுத்தம்ங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. கால் விலங்கு சுழி இல்லை, கொரக்கடவு இல்லைங்க, வால் சுழி இல்லைங்க. அனைத்து சுழிகளும் சுத்தமாக இருக்குதுங்க. ஆனால் வந்து நல்லா தெளிவான கண்ணாக வேணும், குற்றம் இல்லாமல் வேணும், நல்ல ஒரு கட்டை மூஞ்சில் ஒரு ஜான் மூஞ்சில் நல்ல ஒரு படபடப்பில் வேணும். நமக்கு தேவை சொன்ன மாதிரி தேவை செய்யலாங்க. வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இதோட தகப்பனின் புகைப்படம் உங்களுக்கு கடைசியில் வருங்க, பாருங்கள். நன்றி.